நமக்கு மறைமுக யோகத்தை, சூட்சம யோகத்தை கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நமக்கு யோகம் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம்தான். இந்த யோகமாகப்பட்டது எப்போ வரும் எப்படி வரும்னே தெரியாது. அதிஷ்டம், யோகம் இதெல்லாம் ஒரு ரகத்தை சார்ந்து. அவன் ராசி அடிச்சுச்சுப்பா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி யோகத்துக்கு அத்தனை மதிப்பு. இதில் வந்து மறைமுக யோகம் அப்படின்வாங்க, இல்லை சூட்சும யோகம்னு சொல்லுவாங்க. சூட்சமம்னாலும் கண்ணில் பார்க்க முடியாத ஒரு யோகம். இந்த யோகம் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? எளிமையாக பண்ணக்கூடியது என்னென்னா, இது எப்படின்னா, இது வீட்டுக்கு நேராக இருந்தால் ரொம்ப சுபிட்சம். ஹாலில் வச்சுக்கலாம், வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கலாம், இல்லைன்னா பால்கனியில் வச்சுங்க. ஃப்ளாட்டு மாதிரிலாம் வச்சுருக்குறோன்னா பால்கனியில் வைங்க. அவ்வளோ ஒரு விசேஷம். இது சூட்சமான அனுகூலத்தை செய்து கொடுக்கும். இது வந்து ஒரு சாதாரண செடி தான்னாலும் இது நமக்கு அவ்வளோ வேலையை செய்ய செய்யக்கூடியது எளிமையான ஒரு விஷயம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு மறைமுக யோகத்தை, சூட்சம யோகத்தை கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அதாவது நமக்கு யோகம் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம்தான். இந்த யோகமாகப்பட்டது எப்போ வரும் எப்படி வரும்னே தெரியாது. அதிஷ்டம், யோகம் இதெல்லாம் ஒரு ரகத்தை சார்ந்தது. அதிஷ்டம் கொஞ்சம் பெருசு, யோகம்ங்கிறது சராசரியாக நமக்கு கொடுக்கக்கூடிய வரக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. அவனுக்கு யோகம் அடிச்சிச்சு பாருப்பா அப்படின்வாங்க. அதுக்கும் மீறி பெருசாக நடந்தால் மட்டும் அவனுக்கு அதிஷ்டம் அப்படின்வாங்க. இந்த யோகமாகப்பட்டது நமக்கு ரொம்ப அவசியம். எப்படி ராசின்னு சொல்கிறோம், அவன் கை ராசிப்பா, அவன் ராசி அடிச்சிச்சுப்பா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி யோகத்துக்கு அத்தனை மதிப்பு. இதில் வந்து மறைமுக யோகம் அப்படின்வாங்க, இல்லை சூட்சும யோகம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அதாவது நமக்கு மறைமுகம்னா யோகம் அடித்ததே டக்குன்னு தெரியாது, மறைமுகமாக நமக்கு ஒரு ஏதோ ஒரு சக்தி வேலை செய்துக்கிட்டே இருக்கும். சூட்சமம்னாலும் கண்ணில் பார்க்க முடியாத ஒரு யோகம். இந்த யோகம் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? எளிமையாக பண்ணக்கூடியது என்னென்னா, கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு சின்ன அந்த செடி வளர்க்குற தொட்டி ஒன்று வேணும். அதில் கீழாநெல்லி செடின்னு ஒரு செடி இருக்குது. அது பிளான்ட்லலாம் இப்போ முதல்ல கிடையாது, இப்போ பிளான்ட்டில் கிடைக்குது கீழாநெல்லி. இல்லைன்னாலும் உங்களுக்கு நிறைய அதுக்கு ஒரு பஞ்சம் கிடையாது. நமக்கு இந்த ஏரி ஓரம், கொஞ்சம் இந்த ஒரு பொதார் மாதிரி இருக்கிற இடங்கள், ஏரி ஓரத்துலலாம் அது வந்து சாதா சாதாரணமாக கிடைக்கிறது தான் இந்த கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது அது. மருந்துகளுக்கு, நாட்டு வைத்திய மருந்துகளுக்கெல்லாம் நிறைய பயன்படுத்தக்கூடியது தான் அந்த கீழாநெல்லி. அது நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள், கீழாநெல்லின்னு போட்டிங்கன்னா தெரியும், அந்த செடியோடைய மாடல் உங்களுக்கு வந்துடும். ஒன்றும் இல்லை, இது எப்படி இருக்கும்னா அந்த இலை இலையாக இருக்கும், சின்ன செடி தான், குத்து செடி தான், பெருசாலாம் வளர்ந்து போகாது.
இலை இலையாக வரும். இப்போ இந்த புளிய இலை மாதிரி தான் இப்படி இப்படி நீட்டின்னு இருக்கும். அதுக்கு கீழே வந்து குட்டி குட்டியாக புள்ளி புள்ளியாக இருக்கும். அதுதான் வந்து கெ நெல்லிக்காய். கீழா நெல்லின்னா கீழே இருக்குது. ஒரு நெல்லிக்காய்னா கடுகு சைஸுக்கு தான் இருக்கும் அது கீழே. அது சைஸே அவ்வளோதான். அப்போ பாருங்கள், அதுதான் கீழா நெல்லின்னு சொல்லுவாங்க. நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இப்போ எல்லாம் நமக்கு இப்போ செல்ஃபோனுக்குள்ளே வந்துடுச்சே, பேர் தெரிஞ்சால் போதும், போட்டோம்னா அது எப்படி இப்படிலாம் காட்டிடும். அதனால் அது அந்த அது வேணும் நமக்கு அந்த செடி. அது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது தான். இல்லைனாலும் பிளான்ட்டுங்களில் ஒரு சில பிளான்ட்டுங்களில் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம போடுற வீடியோ. ஏன்னா சமீபத்தில் கூட ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நான் இப்போ அதை கொடுக்குறேங்க நீங்கள். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் முன்னாடி ரெண்டு வீடியோ அதை பற்றி பேசியிருந்தேன். அதுக்கு ரொம்ப அவசியங்கிறதுனால அப்புறம் அது எங்கேயோ கேட்டு இவர் போனதாக எனக்கு மெசேஜ் கொடுத்துருந்தார். நல்லது, வந்திருக்கும். இல்லைனாலும் இது ஈஸியானது தான், அப்படி கொஞ்சம் அலைஞ்சிங்கன்னா கிடச்சிரும் அது. அந்த கீழாநெல்லி செடி எடுத்துங்க. அது என்னைக்கு நமக்கு வேணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையாக பார்த்து எடுங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை காலையில் நேரத்தில் எடுத்துன்னு வந்துடுங்க. கடையிலேருந்து வாங்கினாலும் சரி, இல்லை நமக்கு பேத்து அந்த இதுலேருந்து எடுத்துகிட்டு வரதா இருந்தாலும் சரி, பூமியிலேருந்து நம்ம எங்கேயாவது இருந்து கொண்டு வர போகிறோம்னா ஒரு ஒரு இரும்பு மாதிரி நல்லா அப்படி குத்தி கொஞ்சம், அதாவது செடிக்கு பக்கத்தில் குத்தக்கூடாது, கொஞ்சம் தள்ளி ஸ்ட்ராங்காக குத்தி மண்ணை இப்படி பொழந்தோன்னா இது அப்படியே மேலே வந்துடும். அதோடு அந்த மண்ணோடு எடுத்து எடுத்துன்னு வந்து இதில் வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுக்கிற அந்த செடி வளர்க்குற தொட்டியில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதற்கு என்ன பண்ணுங்க, தண்ணி ஊற்றி வளர்த்துக்குங்க. இது வீட்டில் இருக்கிறது நல்லது. இதோடு சேர்ந்து அருகம்பில்னு சொல்லுவாங்க தெரியுமா, பில்லு. அந்த அருகம்பில்ல ஒரு நாலு இதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா அது அப்படியே பிடிச்சிக்கும். அந்த இடத்துலலாம் வளர்ந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். அப்படி அருகம்பில்லு பண்ண முடியலன்னா தனியான்னு நம்மக்கிட்ட இருக்குது பாருங்க. அதுக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தனியா, கொத்தமல்லி, அதுக்கு கீழே வரக்கூடிய அந்த தனியா விதை, அதை போட்டிங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குமே. தனியாக தான் எல்லா மளிகை கடைகள்லையும் கிடைக்கும் இல்லையா. நமக்கு இந்த மிளகாத்தூள் கூட போட்டு பண்ணுவேன் அந்த தனியா, அது பேர் என்ன தனியாக தானா? தனியாக தான். அதை போட்டிங்கன்னா அது வந்து வளரும். பட் அதனால் என்னென்னா அது ரொம்ப நாள் நிற்காது. அது வளர்ந்து கொஞ்சம் இதானோன்னா கொஞ்சம் சோர்ந்துடும். அது ரொம்ப நாள் பட நிற்காது. பரவாயில்ல, அது ச நமக்கு இதானாலும் சரி சமையலுக்கு ஆகும். நமக்கு அந்த மாதிரி வளர்ந்தாலும் எடுத்து கொஞ்சம் அப்படி சோர்ந்து சாயும் போது எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் கறி மீன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, வெஜிடேரியனுக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம். அதாவது அருகம்புல் தான் வளர்க்கணும். அப்படி இல்லைன்னா தனியாக வளர்த்துங்க. எது நான் சொல்கிறது எல்லாமே ஒரு தொட்டியில் கீழாநெல்லி செடியை வச்சுட்டு அதோடு சேர்ந்து ஒரு செடி இருக்கணும் சப்போர்ட்டுக்கு. அந்த செடி எதுன்னா உங்களுக்கு அருகம்பில் கரெக்டு. அருகம்பில் இல்லைன்னா அந்த தனியாக போட்டுங்க, ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இது தண்ணி ஊற்றின்னு வந்தால் அது பாட்டுன்னு வளர்ந்து அப்படியே நிற்க போகுது. இது எப்படின்னா இது வீட்டுக்கு நேராக இருந்தால் ரொம்ப சுபிட்சம். ஹாலில் வச்சுக்கலாம், வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கலாம், இல்லைன்னா பால்கனியில் வச்சுங்க. ஃப்ளாட்டு மாதிரிலாம் வச்சுருக்குறோன்னா பால்கனியில் வைங்க.
அவ்வளோ ஒரு விசேஷம். இது ஒன்று தான் வளர்க்கணும்லாம் கிடையாது, அஞ்சாறு கூட வச்சு வளர்த்துக்கலாம். வளர்த்தோம்னா நமக்கு சூட்சமான ஒரு யோகத்தை கொடுக்கும். சூட்சமமான அமானுஷ்யம் அப்படின்னு சொல்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு கெட்ட சக்தி. சூட்சமம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாத ஒரு ஒரு விஷயம், நல்ல விஷயம். இது மறைமுகம்னு சொல்லுவாங்க. இதை சராசரி வார்த்தைன்னா மறைமுகமான சப்போர்ட். இது இது வந்து நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு ஒரு மஞ்சளும் குங்குமம் வச்சு ஒரு ஊதுவத்தி காட்டணும்லாம் காட்டிக்கலாம். இந்த மாதிரி இந்த செடிகளை நிறைய உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், எங்கே சௌகரியமோ அங்கே வச்சிங்க. நீங்கள் வச்சு வளர்த்தோம்னா நமக்கு மறைமுகமான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கும், அனுகூலத்தை செய்து கொடுக்கும், சூட்சமமான அனுகூலத்தை செய்து கொடுக்கும். இது வந்து ஒரு சாதாரண செடிதான்னாலும் இது நமக்கு அவ்வளோ வேலையை செய்ய செய்யக்கூடியது எளிமையான ஒரு விஷயம். இதே செடி இதே மாதிரி செடியை எடுத்துக்கலாம். நீங்கள் செடி எடுத்துக்கிட்டு அதோடைய வேர் கை நகம் படாமல் வேரை எடுத்து அதுக்கு பூஜை பண்ணி பூஜையில் வச்சு பூஜை பண்ணி அதை எடுத்து பீரோலெல்லாம் வச்சோம் அப்படின்னா நமக்கு செல்வ செழிப்புக்கு வழிவகுக்கக்கூடியது. எப்படி வந்து நாய் உருவி செடியை பற்றி நான் பேசியிருக்கிறேன், அதே மாதிரி இது இது ஆனால் மருத்துவத்துக்கு அவ்வளோ நல்லது. நிறைய மருத்துவத்துக்கு பயன்படுத்துவாங்க. கிராமப்புறங்களில் இன்றைக்கும் அதிகமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த மஞ்சள் காமாலன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு கூட பயன்படுத்துகிறாங்க. அது நிறைய எனக்கு மருத்துவம் பற்றி அதிகம் தெரியாது, இந்த மாதிரி இதை பண்ணி, ஆனாலும் அவ்வளோ ஒரு தரமான ஒரு மூலிகை இது. அது இல்லாமல் கடாட்சம், கடாட்சம்னா அதை அந்த செடிகள்லேயே கொஞ்சம் விசேஷமான செடின்னு சொல்கிறதுல கீழாநெல்லியும் இருக்குது. இதை நான் சொன்ன மாதிரி செய்யலாம். அது தொட்டாசினிங்கன்னு கூட ஒன்று இருக்கும் தெரியுமா, அது இதெல்லாம் ஒரே ரகமாக இருக்கும். ஆனால் அது அது வேறு, இது வேறு. அதை வச்சுன்னும் பல விஷயங்கள் செய்யலாம். நான் ஏற்கனவே வீடியோ பேசியிருக்கிறேன், தேவைன்னா அந்த வீடியோவும் பேசி அனுப்புகிறேன். இப்போது இந்த செடி கிடச்சதுன்னா நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.